ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்த்திங்கன்னா வானத்தில் வந்து திடீர்னு பார்த்தா நல்லா இருட்டின்னு வந்தது. பார்த்தா நல்லா அழகாக வானவில் தெரிஞ்சுது. இது வந்து பார்த்திங்கன்னா பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்தது. மேகங்கள்லாம் வந்து கலர் கலராக இருந்தது வேறு. ஒரு பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது. இது ஒரு ஈவினிங் டைம், நேற்று சாயந்தரம் தான் நான் எடுத்தது. இந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக இருந்தது. வானவில் வந்து ரொம்ப நேரம் வர இருந்தது. ஒரு ரெண்டு நிமிஷம் தான் நார்மலாக இருக்கும். ஆனால் இது ரொம்ப நேரம் இருந்தது. ஏன்னா எதிர்க்க வந்து சூரியன் இருந்தது. நார்மலாக எல்லாருக்கும் தெரியும், மழையும் சூ சூரியனும் ஒன்றா இருக்கும்போது வரும்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி ல லைட்டான ஒரு மழை பெஞ்சிட்டே இருந்தது. அதை தவிர வந்து பார்த்திங்கும்போது சூரியன் நல்லா இருந்ததா, எதிர்க்க வந்து கருமேகங்கள்லாம் நிறையா இருக்கும்போது பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகான ஒரு வானவில் வந்தது. இந்த வானவில் வந்து கொஞ்ச நேரம் இல்லை, ரொம்ப நேரம் இருந்தது. இந்த வானம் வந்து பார்க்கும்போது பாருங்களேன், அவ்வளோ அழகழகாக இருக்குது. எனக்கு வந்து உடனே சரி ஒரு வீடியோ எடுத்து போடலான்னு சொல்லிட்டு இந்த வீடியோ எடுத்து பார்த்தேன். இந்த வானவில் வந்து நல்லா டார்க்காகவும் தெரிஞ்சுது. சரி, அதுக்கப்புறம் வந்து இந்த வானத்தை மட்டும் எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வானம் ஃபுல்லாக எடுத்தேன் நான். பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது. பாருங்கள், முடிஞ்ச அளவுக்கு நான் இன்னும் பிரைட்டாக காமிக்கணுன்றதுக்காகவே நான் வந்து ஃபோக்கஸ் பண்ணி எடுத்தேன். செம அழகாக இருக்குது. இந்த வானவில் மட்டும் அழகு இல்லை, இந்த வானமே ரொம்ப அழகாக இருந்தது. அதுக்கு தான் இதை எடுத்து போடலான்னு போட்டேன். பாருங்கள், பார்க்குறதுக்கு அவ்வளோ ரம்மியமாக அழகாக இருக்குது. இது வந்து நமக்கு வந்து இயற்கை, நம்ம எங்கேயும் போக வேண்டாம், நம்ம நம்மளை தேடி ஒரு இயற்கை வந்துருக்கு. அதனால் அதை பார்த்தோன்னே எடுத்துட்டேன் நான். இது வந்து நான் மாடியில் போனேன், பார்த்தா ஃபுல் ரவுண்டு இருந்தது. நான் கீழேருந்து பார்க்கும்போது கம்மியாக தெரிஞ்சுது. நான் மாடி மொட்டை மாடிக்கு போனோடனே ஃபுல் ஆர்க் அப்படியே ஒரு வான வில்லு எவ்வளோ பெருசாக இருக்குமோ அவ்வளோ அழகாக இருந்தது. அது வார்த்தைகளே இல்லை, இது பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது. இதுக்கு எதிர்க்க பார்த்தீங்கன்னா சூரியன், இந்த மேகம் பாருங்களேன். இதெல்லாம் வந்து நேரில் இந்த இயற்கையெல்லாம் பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருந்தது. இந்த மாதிரி வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Okay, bye.